மரம் அனைத்து உயிர்களையும் பாதுகாக்கிறது. அதனால்தான் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்கிறார்கள். அந்த வகையில் நாங்கள் மரக்கன்று நட்டதை பற்றிய வீடியோ பதிவு இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோ பதிவுக்கு போவோம். இவன் எங்கள் வீட்டு பிள்ளை விகாஸ். நேற்று மழை பெய்ததையொட்டி எங்கள் கிராமத்து வீட்டில் மரக்கன்று நடப்போகிறோம். முதல் மரக்கன்றை விகாஸ் நடப்போகிறான்.
சுத்தி போடு.
மரம் நடுதலை இளைய தலைமுறைக்கு நாம் தான் ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும் வகையில் செயல்பாடுகளை கொடுக்க வேண்டும்.
இதை பாதுகாப்பேன், தண்ணி ஊற்றுவேன், நல்லா வளர்ப்பேன்.
இவன் எங்கள் பேரன் ரித்திக், 5ஆம் வகுப்பு படிக்கிறான். செடி நடுறதுக்கு ஆர்வமாக வந்திருக்கான். அவனோட எங்கள் ஓர்படியாள் அவங்களும் வந்திருக்காங்க. குடும்பமாக இன்று மரக்கன்றுகள் பூச்செடிகள் நடுகிறோம்.
என்ன விளையாட்டுக்கு இப்போ கூப்பிடணும்?
இந்த சிறுவர்கள் எங்கள் வீட்டு அருகில் உள்ள அக்கம் பக்கத்தில் உள்ள சிறுவர்கள். நான் அழைத்தவுடன் எல்லோரும் வந்தார்கள். இவங்க மூலிகை செடி நடுறாங்க. கற்பூரவள்ளி செடி ரொம்ப ஆர்வத்தோட எல்லாருமே நட்டது மகிழ்ச்சிக்காக இருந்தது.
மண்ணை நல்லா உள்ள தள்ளுங்க,
ஊற்றிட்டு வாங்க, உயிர் தண்ணி தானே.
ஊற்றி இலை மேலே ஊற்றிட்டு போகிறாங்க.
இவங்க என் ஓர்படியாள் சத்யா. ரொம்ப நல்லா வீட்டு வேலை காட்டு வேலை எல்லாம் சுறுசுறுப்பாக செய்கிறவங்க. நான் அந்த அளவுக்கு செய்ய மாட்டேன், அதையும் சொல்லிடுறேன். இன்றைக்கி கன்று நடணும்னு விட்டு உடனே வந்துட்டாங்க. அவங்க வீடு அதோ தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஊதா கதவு, அதுதான். அப்படியே குறுக்க உடனே வந்துட்டாங்க, கூப்பிட்ட உடனே. ம் ம்
தண்ணி
செடி நட்டவுடன் முறையாக தண்ணீர் ஊற்றப்படுகிறது, உயிர் நீர்.
இன்னும் ஊற்றணுமா?
இதுதான் எங்கள் தோட்டம். இப்போ எங்கள் தோட்டத்தில் இன்றைக்கி காலையில் மரக்கன்று, பூஞ்செடிகள், கீரை, அதாவது பசலைக்கீரை, மூலிகை, கற்பூரவள்ளி இதெல்லாம் வச்சுருக்கோம். நாளைக்கு இந்த தோட்டத்தில் தேக்கு, மா, கொய்யா, மாதுளை இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஆட்கள் வர சொல்லியிருக்கோம். இப்போது கனகாம்பரம் பூச்செடி நடப்படுகிறது.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Aram Veera சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள்.
ஊப்படியாக தான் நடுறாங்க.
இதெல்லாம் போயிடுச்சு, வேர் இருக்கு நிறையா.
மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.